தமிழ் தேசியத்தின் பேராசான் அறிஞர் குணா அவர்கள் வந்து இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் நடிகர் விக்ரம் நடித்து வெளிவந்திருக்கின்ற தங்கலான் திரைப்படத்தை பெங்களூரில் கண்டுகளித்து ரசித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய கதைக்களம் வந்து 1850களில் நடப்பதாக இந்த படத்தில் காமிக்கப்பட்டிருக்கு. அறிஞர் குணாவுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா 1870களிலே வந்து கோலார் தங்கவயலில் வந்து குடியேறியவர்கள். அதே போல் கோலார் தங்கவயலுடைய தங்க சுரங்கத்தில் வேலை பார்த்தவங்க. அதனால் இந்த படத்தை அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். இந்த தங்கலான் திரைப்படத்தை வந்து தமிழ் தேசியத்தின் பேராசான் வந்து குணா பார்த்தது வந்து ஒரு வரலாற்று பெரும் நிகழ்வாக இந்த நேரத்தில் நம்ம இந்த பதிவு செஞ்சுக்கிறோம். இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். அதே சமயத்தில் வந்து இந்த படத்துடைய நிறைகுறைகளை பேசுகின்ற முழு தகுதியும் வந்து குணாயா அவர்களுக்கு வந்து இருப்பதாக நான் நம்புகிறோம். இந்த படத்தில் காமிக்கப்பட்டிருக்கிற நடிகர் நடிகைகள் வந்து ரொம்ப அழுக்காக காமிக்கப்பட்டிருக்காங்க, அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சுருக்காரு. கோலார் தங்கவயலை பூர்வீகமாக கொண்டதுனால அந்த காலத்தில் இருந்த தமிழர்கள் வந்து அங்கே எப்படி இருந்தாங்கன்றது எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு நபர் தான் ஐயா குணா ஐயா அவர்கள். நீண்ட காலமாக அவர் வந்து தமிழ் சினிமாவே நான் பார்க்குறதில்ல, நீண்ட காலத்துக்கு அப்புறம் வந்து நான் இந்த திரைப்படம் தான் நான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு தகவலை வந்து அவர் பதிவு செய்கிறாரு. புரட்சி ஏற்படும் சொல்லி திருமணமே செய்து கொள்ளாமல் தமிழ் பேரினத்துக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்த குணாயா அவர்கள் வந்து இந்த படத்தை பார்த்து மேலான கருத்தை வந்து பதிவு செஞ்சது வந்து உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய விஷயம். நன்றி, வணக்கம்.